மல்லிகை கடை நாச்சிய மஞ்ச பையில போட சொல்லு. பூக்கார அக்காவுக்கு புரியும்படி சொல்லி கொடு. கசாப்பு கடையில நீ இலையில தான் கட்டி வாங்கு. சாயா கடையில நீ நெகிழி கப்ப வேணாம் சொல்லு. டம்ளரை தான் கழுவ சொல்லி கேட்டு நீயும் வாங்கி குடி. நெகிழி குப்பைய பிரிச்சு வையே, மறுசுழற்சிக்கு அனுப்பி வையே. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி மறுபடியும் பயன்படுத்து. மாறணுங்க மாறணுங்க அனைவரும், அந்த மாற்றத்தை நீ முதலாளா துவக்கணும். மாறணுங்க மாறணுங்க அனைவரும், அந்த மாற்றத்தை நீ முதலாளா துவக்கணும். சொன்னவரு சொன்னவரு காந்திஜி, அவர் சொன்னதை தான் காதில் கொஞ்சம் வாங்குஜி. சொன்னவரு சொன்னவரு காந்திஜி, அவர் சொன்னதை தான் காதில் கொஞ்சம் வாங்குஜி. மாற வேணும் மாற வேணும் அனைவரும், அந்த மாற்றத்தை நீ முதலாளா துவக்கணும். கைவிடு கைவிடு நெகிழிய, கையிலெடு கையிலெடு மஞ்ச பைய. கைவிடு கைவிடு நெகிழிய, கையிலெடு கையிலெடு மஞ்ச பைய.